நினைவேந்தல் கூட்டத்தினுடைய தலைவர் தம்பி சந்திரசேகர் அவர்களே மற்றும் திராவிட இயக்கத்தின் முன்னோடி கு. ராமகிருஷ்ணன் அவர்களே, வே வே ஆரிச்சாமி அண்ணன் அவர்களே, அனைவருக்கும் இருகூர் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பாக வரவேற்று ஐயா மாமா சண்முகம் அவர்களை பற்றி ஒரு இரண்டு வரி மட்டும் சொல்லுகிறேன். நான் பல்லவளைய ஆஃபீஸிலே மின்வாரிய பணியாளராக இருந்தபோது அப்பொழுது இருக்கிற நிரந்தர ஊழியர்கள் எல்லாம் எங்களுடன் பணிக்கு வருவார்கள். ஆனால் இவர் வர முடியாது என்று சொல்லி ஆஃபீஸே இருந்து விடுவார். இது மாதிரி பல செய்திகளை சொல்லலாம். திடமான நம்பிக்கை, நாணயம், நல்லவராக இந்த ஊரிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றி மின்வாரியத்திலே பணியாற்றி ஓய்வு பெற்றவர், நல்ல மனிதர். அவர் மகனும் அதே மாதிரி திராவிட இயக்கத்திலே பற்று கொண்டு நல்ல செயல்களை செய்பவர். ஆகவே அவர் குடும்பம் நன்றாக இருக்க வாழ்த்தி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நினைவேந்தல் நிகழ்வினுடைய தலைவர் அருமை நண்பர் திரு இ கு சந்திரசேகர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கருத்துரை வழங்க வருகை தந்து விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கும் திராவிட இயக்கத்தின் முன்னோடி திரு கு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் சூலூர் பாவேந்தர் பேரவை நிறுவனர் ஐயா புலவர் செந்தலைனா கௌதமன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் திரு ஆறுசாமி ஐயா இங்கே மேடையிலே உள்ளிட்ட இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து பெரியோர்களுக்கும் இங்கே வருகை தந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள உறவினர் பெருமக்கள் மற்றும் நண்பர்கள், இயக்கவாதிகள் என உள்ளூர் பிரமுகர்கள் என அனைவருக்கும் என்னுடைய பணிவான சபை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானறியும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவ பெருந்தகையின் வா வாசகத்திற்கு இணங்க இன்று நம்மிடையே நல்ல விதமாக வாழ்ந்து முடித்து நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கும், காலத்திற்கும் வாழ இருக்கும் திரு ஈகா சண்முகம் ஐயா அவர்களின் குடும்பத்திற்கு பொதுவாகவே வடக்கத்தான் வீடு என்று சொன்னால்தான் இருகூரில் தெரியும்.
ஐயா அவர்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரை இந்த வடக்கத்தான் குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஐந்தாறு சகோதரர்கள் அனைவருக்குமே தன்னுடைய குடும்ப வாழ்க்கையோடு பொது வாழ்க்கை, அரசியல், ஆன்மீகம் என்ற அந்த அடுத்த ஒரு ஈர்ப்பும் ஈடுபாடும் என்றுமே உண்டு. அந்த வகையிலே இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் அரசியலிலும் ஆன்மீகத்திலும் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றாக வேறுபட்ட முறையிலே தன்னுடைய அரசியல் வாழ்விலும் அவர் சார்ந்த இயக்கத்திலும் ஒரு நாத்திகவாதியாக ஆன்மீகத்தை அறவே மறந்துவிட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு சுயமரியாதை சுடராக ஒளிர்விட்டு இனமான சிங்கமாக வாழ்ந்து காட்டியவர். உறுதியான கொள்கைவாதி. அவருடைய குடும்ப வாழ்க்கையும் அதே போல் எந்த விதத்திலும் அவர் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் என்று சொல்வார்களே அந்த சமாதானமும் செய்து கொண்டதில்லை. பொது வாழ்வும் சரி, இயக்கமும் சரி, அதே போல் அவர் சார்ந்த குடும்பம் உறவினர்களையும் அவர் சமமாக பாவித்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு முழு வட்டமாக மாற்றிக்கொண்டவர். அதே போல் திரு சக்திவேல் ஐயா அவர்கள் உரையில் குறிப்பிட்டதைப் போல அவருடைய பணிக்காலத்தில் மின்வாரிய ஊழியராக அவர்களெல்லாம் எந்த அளவு சிரமப்பட்டார்கள் என்பதை நாங்களும் கண்கூடாக அரைக்கால் சட்டை போட்ட அந்த வயதிலிருந்து பார்த்திருக்கின்றோம். அதேபோல் அந்த மின்வாரிய ஊழியர்களை கொண்ட ஒரு குரூப், ஒரு டீம் என்று சொல்லலாம். இங்கே இருகூரிலே இயக்கம் வளர்வதற்கு ஒரு முழு காரணமாக ஒரு தூண்களாக இருந்து அந்த மின்வாரிய ஊழியர்களில் இன்று பாதி பேர் இல்லை நம்மிடையே. இன்னும் சில பேர் இன்று வர முடியாத ஒரு சூழல். அவர்களெல்லாம் இந்த இயக்கத்தை வளர்த்த காலத்தில் என்னுடைய அப்பாவும் என்னுடைய குடும்பத்திலும் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள் என்ற முறையில் அந்த வாய்ப்பை நான் அறிய பெற்றேன். அந்த அனுபவங்களையும் உங்களோடு இங்கே பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு முதற்கண் திருநாவுக்கரசு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னாரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டதைப் போல பழகுவதற்கு மிகவும் இனிமையானவர், அன்பும் பாசமும் கொண்ட ஒரு நல்ல உறவு உணர்வுபூர்வமாக உறவு முறைகளை சொல்லி அழைத்து பேசக்கூடியவர். அவர் குடும்பமும் சரி பொதுவாழ்வும் சரி இரண்டையும் இரண்டு கண்களாக பாவித்து தன்னுடைய இறுதி நாள் வரை, ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் அவருடைய அந்த நாத்திகம், பகுத்தறிவு என்று நாம் வெறும் வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. திருநாவுக்கரசு அவர்கள் என்னுடன் ஒரு முறை பகிர்ந்து கொண்ட விஷயம், சிறு வயதில் அவர் வெளியூரிலே வேலை பணி காரணமாக மாறுதல் பெற்று இருந்த காலங்களில் காலகட்டங்களில் அவர் ஏதோ ஒரு முறை ஜாதகம் வீட்டிலிருந்து சென்று பார்த்தார்களா அல்லது அவராக அவர் ஜாதகம் பார்த்ததாக எனக்கு தெரியவில்லை. அந்த ஜோசியர் சொன்ன விதம் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, தம்பிக்கு படிப்பெல்லாம் வராதுங்க, தம்பி வந்து இந்த மாதிரி உயர்நிலைப்பள்ளி படிப்பு வரைக்குமே போதும், அது தாண்டது கஷ்டம், அதுக்கப்புறம் ஏதாவது வேலை வெட்டி காமிச்சிருங்க அப்படின்ற மாதிரி அவர்களுக்கே உரிய பாணியில் ஏதோ சொல்லி மட்டம் தட்டுறாங்க. இவர் சரி சரின்னு கேட்டு வந்துட்டு அவங்க கிடக்கிறான் ஜோசிகாரன், நீ படுறா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்று தன்னுடைய மகனை ஒரு முனைவராக பட்டம் பெற வைத்து பார்த்து அழகாக பார்த்துருக்கிறார். முனைவர் பட்ட இதை பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு அவர் ஒரு இனமான சுடராக இறுதி வரை தன்னுடைய வாழ்நாளிலே இருந்தார் என்ற விஷயத்தை எங்களோடு இங்கே பகிர்ந்து கொண்டு, அதே போல் குடும்ப நண்பராகவும் எனக்கு பார்க்கும்போதெல்லாம் தம்பி உரிமையாக சொல்லி என்னோடு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் பேசின காலங்களில் அவருடைய நானும் சிறு வயதிலிருந்து பார்த்த அனுபவங்கள் தான். அவர்களோடு இந்த கட்சி கூட்டங்களுக்கெல்லாம் உடன் சென்று என் அப்பாவின் கையை பிடித்து கொண்டு, அப்பா இல்லாத நேரங்களில் இவர்களை போன்றவர்கள் தான் எங்களை கையில் பிடித்து கொண்டு கோவை சிறு வயதிலே நடந்த அந்த மாநாடு உள்பட அவர்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வு, அந்த பாசம், அந்த அக்கறை, ஒரு குடும்பம் போல குடும்பத்திற்கு வெளியே ஒரு குடும்பமாக இருந்து இருகூரில் இன்றளவும் அந்த அவர் சார்ந்த கழகத்திற்கு ஒரு மதிப்பும் பெருமையும் பேரும் செல்வாக்கும் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அண்ணன் ஈகா சண்முகத்தை போன்றவர்களும் அவர்களோடு இருந்து அன்று கழகப்பணியாற்றி இன்று வரை இருகூர் மண்ணிலே அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அந்த நற்செயல்களும் சாதனைகளும் தான் காரணம் என்று சொல்லி இன்றைய இருகூர் பேரூராட்சி தலைவராக இருக்கின்ற அண்ணன் சந்திரன் உள்பட அனைவரும் இவர்களுடைய வழித்தோன்றல்கள் என்று சொன்னால் மிக இல்லை. தொடர்ந்து அண்ணன் சக்திவேல் தலைவர் சக்திவேல் அவர்கள் தங்களுடைய உரையில் குறி உரையில் குறிப்பிட்டதைப் போலவே கண்டிப்பாக வரும் காலங்களிலும் இந்த சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் குறிப்பாக பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் அவர்களுடைய பங்களிப்பு, இந்த ஆட்சியாளர்களுடைய பங்களிப்பும் நிர்வாகமும் என்றென்றும் துணை நிற்கும் என்று சொல்லிக்கொண்டு அவர் சார்ந்த அந்த இயக்கப் பணிகளை நேரடியாக கண்ணுட்டவன் என்ற முறையிலும் அவருடைய புகழை பாடும் விதமாகவும் ஒரு சில வரிகளை உங்கள் முன்னே வாசித்து அனுமதியோடு வாசித்து விடைபெறலாம் என்று இருக்கின்றேன். அமரர் இ.க.சண்முகம் அவர்கள் நினைவேந்தல். இருகூர் வடக்கத்தான் வீடு சண்முகம் என்ற பெயரை கேட்டதும் நம் நினைவில் நிற்பது புன்னகை மாறாத அவரது அன்பு முகமும் பண்போடு அனைவரிடமும் பழகிய விதமும் பாசத்தோடு குடும்பத்தினரை பார்த்து கொண்ட அந்த பாங்கும். அது மட்டுமல்ல, அவர் ஒரு சுயமரியாதை சுடர், இனமான சிங்கம், ஒரு பண்பட்ட பகுத்தறிவுவாதி. தான் சார்ந்த இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இருகூர் மண்ணில் மலரச் செய்த சந்ததிக்கு சொந்தக்காரர் அவர். அதனுடைய வளர்ச்சிக்காகவும் வாழ்நாளில் பாதியை அர்ப்பணித்தவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு கொண்ட கொள்கையில் உறுதியோடும் இறுதி மூச்சு வரை இவர் கட்டி காத்தது திமுக கழகத்தை மட்டுமல்ல, அந்த கழகத்திற்கு இணையாக தன்னுடைய கடுமையான உழைப்பாலும் முப்பதாண்டு கால மின்வாரிய பணி செய்தும் கண் போன்ற தனது குடும்பத்தையும் தான். கழகமும் குடும்பமும் இவை கழகம் குடும்பம் இவை இரண்டும் இவருக்கு இரண்டு கண்கள் போன்றது. இந்த இரண்டையும் ஒரு கோடுகளாக்கி தன்னுடைய இணையரின் உதவியுடன் இல்லற வாழ்க்கையையும் ஒரு முழுமையான வட்டமாக்கி கொண்டவர். மனைவி நாகம்மாளுடன் சேர்ந்து இருவரும் ஆற்றிய கட்சி பணிக்காக பொற்கிளி இணையர் பரிசு பெற்று இருகூருக்கு பெருமை சேர்த்தவர். அன்னாரை போன்றவர்கள் வரலாற்றை அதிகம் படிக்காவிட்டாலும் வரலாற்றை படித்தவர்களை படித்தார்கள். வரலாற்றை படித்தவர்களை படித்தார்கள், தன்னுடைய வாழ்விலும் சாதித்தார்கள். இவருடைய வாழ்வும் ஒரு சரித்திரமே. வரக்கூடிய சந்ததிகளும் இதை படிக்க வேண்டுமே. இன்று நினைவில் வாழும் தன் தந்தைக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி காணும் அவருடைய வாரிசும் வழித்தோன்றலுமான தமையன் ஈசா திருநாவுக்கரசு அவர்களின் அவாவும் அதுவே. இன்று அது இன்று அது எந்த குறையுமின்றி நிறைவேறட்டுமே. நன்றி, வணக்கம்.